நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Saapitta Kadan. எழுதியவர் கு. அழகிரிசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். கோமதி நாயக்கத்துக்கு வயது 35. கல்யாணமாகி 5 குழந்தைகளும் இருக்கிறார்கள். கோமதி நாயகத்தின் தகப்பனார் காலமாகி 4 ஆண்டுகள் ஆகின்றன. தகப்பனார் காலமானதும் குடும்ப சொத்துக்கு கோமதி நாயகமே முதலாளியாகிவிட்டான். அவனுக்கு உடன் பிறந்த தம்பியோ அண்ணனோ கிடையாது. சுமார் 50,000 பெறுமதியுள்ள சொத்துக்கு இவன் அதிபதியானதும் தன் வாழ்வில் எத்தனையோ மாறுதல்கள் நிகழ்வதைக் கண்டான். முன்னால் என்னப்பா கோமதி நாயகம் என்று சொல்லி தோளில் கை போட்டு பேசியவர்கள் இப்போது அவனை முதலாளி என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். வயது சென்ற கிழவர்கள் கூட ஏக வசனத்தில் பேசுவதை நிறுத்தி நீங்கள் நாங்கள் என்று பேசினார்கள். ஏழை எளியவர்களும் நடுத்தர நிலையில் உள்ளவர்களும் என்றோ ஒரு நாள் சகாயம் கிடைக்கும் என்று நம்பி அவனை மட்டற்ற மரியாதையோடு நடத்தினார்கள். வெற்றிலை பாக்கு கடைக்காரன் வலிய கூப்பிட்டு ஓசி வெற்றிலை கொடுக்கத் தொடங்கினான். பலகாரக் கடைக்காரனோ இப்பொழுது கடனுக்கு பலகாரம் கொடுப்பதுடன் கொடுத்த கடனை கேட்பதும் இல்லை. முதலாளி பணம் நம்ம பணம், எந்த நேரத்துல போய் கேட்டாலும் அட்டி இல்லாம கிடைக்கும் என்று பெருமையோடு சொல்லிக் கொண்டான். கிராமத்தில் உள்ள அத்தனை பேரும் இப்படி திடீரென்று மாறுதல் அடைந்ததை கோமதி நாயகம் நன்கு கவனித்துக் கொண்டான். குடும்பச் சொத்துக்கு ஏக சக்கரபதியான மறு வருஷம் கோமதி நாயகம் சுமார் 30 மைல் தூரம் உள்ள ஒரு கிராமத்துக்கு ஒரு காரியாத்தமாக போயிருந்தான். அந்த ஊரில் உள்ள இரண்டொரு வீட்டுக்காரர்களுக்கும் கோமதி நாயகத்தின் தகப்பனாருக்கும் சுமாரான அறிமுகம் உண்டு. உண்டென்றாலும் இதற்கு முன்னால் அவன் அந்த ஊருக்கு போகும்போதெல்லாம்
Sample complete. Ready to continue?